ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? தமிழ் புத்தாண்டு எல்லோரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் செலிப்ரேட் பண்ணீங்க? என்னென்ன ஸ்வீட் செஞ்சீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம என்ன ஸ்வீட் செஞ்சோன்னா கருப்பு கவனி பாயாசம் செஞ்சுருந்தேன். ஒரு நைட் ஃபுல்லாக ஒரு கப் அரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். அதாவது கருப்பு கவுனி அரிசி காலையில் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நசிஞ்சு போகணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்புறமா ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப் வெல்லம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சிம்மில் அடுப்பு வச்சுட்டு நம்ம அதை வந்து நல்லா கொதிக்க விடணும். சிம்மிலே வச்சு கொதிக்கும் போது வெல்லத்தோட ஃபுல் எக்ஸ்ட்ராக்டும் அரிசிக்குள்ளே இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறமா அரை மூடி தேங்காயில் ஒரே தடவை பால் எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். பால் ரொம்ப கொதிக்க வேணாம். இப்போ சுக்கு கொஞ்சம் ஏலக்காய் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. நிறைய கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு அப்புறமா தேங்காய் இல்லைன்னா உங்களுக்கு நட்ஸ் எதாவது போடணுன்னா கூட இதில் இந்த மாதிரி நெய்யில் ஃப்ரை பண்ணி சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான க கருப்பு கவுனி பாயாசம் ரெடி. இப்படி தண்ணியாக இருக்குதேன்னு நினைக்காதீங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த அளவுக்கு அது நல்லாவே திக்காகி வந்துடும். தேங்காய் பால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.